பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பான ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த இனிய இளங்காலை பொழுதிலே உம்முடைய அன்பு பிள்ளைகள் திருவாளர் அந்தோணி, திருமதி சகாய பரிமளா இவர்களுக்கும் இவருடைய பிள்ளைகளுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த எழில்மிகு அழகான வீட்டை நீர் கட்டி முடிக்க நீர் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறீர். எனவே ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உமது ஆற்றலாலும் வல்லமையாலும் நிரப்ப ஆவியானவர் தாமே ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப்பு, சக்கேவின் குடும்பங்களை ஆசீர்வதித்ததைப் போல இந்த புதிய வீட்டையும் இந்த புதிய வீட்டில் வாழ்வோரையும் இங்கு வந்திருப்போரையும் உமது ஆற்றலாலும் வல்லமையாலும் நிரப்பி உமது அருளும் இரக்கமும் பாதுகாப்பும் ஆண்டு முழுவதும் இவர்களுக்கு புடை சூழ்ந்து வர எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே. பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்றினீர். பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்றினீர். துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால், தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால். உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே. நாம் அனைவரும் சொல்ல வேண்டிய பதிலுரை: ஆண்டவரே இந்த வீட்டை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே இந்த வீட்டை ஆசீர்வதிப்பீராக. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை, நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஆண்டவரே இந்த வீட்டை ஆசீர்வதிப்பீராக. ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலை நாட்டினவரும் அவரே. அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே, யாக்கோப்பின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவரே போரில் வல்லவரான ஆண்டவர்.
மன்றாடுவோமாக. அனைத்தையும் படைத்து பராமரித்து வரும் பரமதந்தையே, உமது பிள்ளைகளாகிய திருவாளர் அந்தோணி, திருமதி சகாய பரிமளா இவர்களுக்கும் இவருடைய பிள்ளைகளுக்கும் இந்த வீட்டை உரிதாக்கியிருக்கிறீர். நாங்கள் உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம். உமது திருப்பெயரால் உம் அடியார்கள் ஆரம்பிக்கும் இப்பணியை தயவாய் ஆசீர்வதித்தருளும். இந்த வாயில் நிலைகளை ஆசீர்வதித்தருளும். உமது பராமரிக்கும் பிரசன்னத்தை நாங்கள் என்றும் கண்டுணர்ந்து வளமுடன் வாழ நீரே அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உன் ஆன்மாவோடும் இருப்பாராக.
நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டுக்கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராயிருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். நானே வாயில். என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் இன்றி திருடர் வேறு எதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும்பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும்பொருட்டு வந்துள்ளேன். நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயர் தம் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
உமக்கு புகழ்.
மன்றாடுவோமாக. எங்களை அன்பு செய்யும் தந்தையே, எங்கள் முன் நிற்கும் இந்த வாயில் நிலைகளை ஆசீர்வதித்தருளும். இந்த நிலைகள் என்றும் தீமை நின்று காத்திட உம் தூதர்களுக்கு கட்டளையிட்டருளும். இந்த வாயில் வழியாக நுழைபவர் வெளிவருபவர் அனைவரும் உம் திருமகனின் அன்பு, அமைதி, நீதி போன்ற பண்புகளுக்கு சான்று பகர தூண்ட பெறுவார்களாக. இன்று இவர்கள் உயர்த்த இருக்கும் இந்த வாயில் நிலைகளை நீ நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உம் போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
மன்றாடலே வருக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவரே, பெண்களுக்குள்
ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த வாயில் நிலைகளை ஆசீர்வதிப்பாராக.
அண்ணே வாங்கண்ணே, அண்ணே வாங்க.
இங்க எதுடா போட்ட?
முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை. எங்கள் கடவுளே, நீர் பகையும்
பால்
அனைத்தையும் இரக்கத்துடன் ஆசீர்வதியும். சாலமோனின் ஞானம்.
வாங்க, வெளில வந்துருங்க. பால் கொண்டு வாப்பா. அண்ணா வாங்கண்ணே, வெளியே வாங்கண்ணே.
ஆமாம்.
வெளில வாங்க. பால் ஊற்றுங்க.
கரண்டி இருக்கா இல்லை சும்மா
கரண்டி
இதில் இதில் ஊற்றா?
புளி போடலையா?
சரி.
லவ்.
நிலையில
நிலையில வச்சிருக்கியே, அதுக்கு தகுந்த இந்த புளியை நோண்டிட வேண்டியதானே.
அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். காங்கிரீட்ல நிலையிலனா நகர்த்தினாலும் அது மாதிரி நின்றுக்கிறோம். உள்ளே ஓட்ட போட்டு நிலைக்குள்ளே ஓட்ட போட்டு.
குழியில் வைக்கிறது போதும். ஆ, வச்சுட்டு உள்ள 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 உள்ள. தம்பி, தேங்காய் எடுங்க. சூடு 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 எடுத்துட்டு வாங்க. சூடு சூடு எடுத்துட்டு வாங்க. சூடுமா பத்தி எடுங்க. வெத்தலை வெத்தலை எடுத்தாங்க.
இன்னொரு கவர் எங்க? இன்னொரு கவர், இன்னொரு கவர் எங்க?
ரெண்டு வெத்தலை போதும். அறுவடத்தை போய் தேங்காய் எடுங்க. தீ.
இல்லாட்டி இதை காமிங்களே, அந்த தான் இருக்குல்ல. ஐயா, எங்கே காமிங்க. ஆ, அதை காமிச்சா சரியா போச்சு. வெளியே வெளியே ஏ இதில் காமிச்சு, இதில் காமிச்சாச்சு.
தேங்காய் எடுங்க. தேங்காய் எடுங்க. வாங்க, தூக்குங்க. தம்பி, தூக்குங்க. பிடிச்சிங்க. அப்புறம் ஆப்போச்சு கட்டிக்கிடுவோம், சாமி கும்பிட்டுக்குருவோம்.
இங்கிட்டு ஒரு கம்பு, அங்கிட்டு ஒரு கம்பு வச்சு கட்டிடுங்க. அப்படிலாம் வைக்க முடியாது.
தண்ணி ஊற்றி கலந்து.
இப்படி பண்ணிக்க விடுங்க.
தண்ணி இல்லை.
சாமி கும்பிட்டு அப்புறம் சரி பண்ணிக்கலாம்.
போயிடு.